சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் காணொலியூடாக உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: ஈரான் ஒரு சில மணி நேரங்களில் தாக்குதல் செய்யும் அனைத்து ஆதாரங்களையும் வெளியிட்ட அமெரிக்கா, இரவு வெடிக்கப் போகும் உலக யுத்தம். ஈரானுக்குள் நுழைந்த இஸ்ரேல் உளவுப்படை மிரட்டி பார்க்கும் உலக நாடுகள். இஸ்ரேலுக்கு செக் வைத்த ஹமாஸ் பரிதாப நிலையில் பிணை கைதிகள். இந்த செய்திகளை இனி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரான் மோதலில் புதிய திருப்பமாக அமெரிக்காவில் உள்ள அனைத்து உளவு அமைப்புகளும் ஈரான் ஒரு சில மணி நேரங்களில் அல்லது இந்த வாரத்தில் தாக்குதலை மேற்கொள்ளும் என்ற தகவலை திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அடுத்து பிரித்தானியா, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன், இத்தாலி ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து ஈரானுக்கு எதிராக ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். இத்தனை நாடுகள் ஒன்றிணைந்து ஈரானை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என அறிவுறுத்துவதாக இந்த கூட்டு அறிக்கை காணப்படுகின்றது. இந்த கூட்டு அறிக்கையின் மூலம் ஈரான் நிச்சயமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என உலக நாடுகள் கணித்துள்ளதாக தெரிய வருகின்றது. அத்தோடு யுத்தத்திற்கு நாங்கள் தயார் என ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. எங்கள் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது எங்களின் உரிமை என்று ஈரான் அதிபர் மசூத் தெரிவித்துள்ளார். நேரடி தாக்குதலுக்கு அதிபர் மசூத் மற்றும் ஈரான் புரட்சிகர படையினருக்கு இடையில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதில் ஈரான் உறுதியாக உள்ளது. இஸ்ரேல் மீதான ராணுவ நடவடிக்கை கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் பிராந்தியங்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் எனவும் மேற்கூறிய நாடுகளின் தலைவர்கள் கூட்டாக அறிக்கை வெளியிட்டும் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு பேசியும் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் எங்கள் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது எங்களின் உரிமை என்று ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் உறுதிபட தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலை விட இம்முறை இஸ்ரேல் மீது நடத்தும் தாக்குதல் இஸ்ரேல் வாழ்நாளில் மறக்க முடியாத மிகப்பெரிய அடியாக இருக்க வேண்டும் என்பதில் ஈரான் மிகவும் உறுதியாக உள்ளது. எனவே இஸ்ரேலை பாதுகாக்க நீர்மூழ்கி கப்பலையும் ஏர்கிராப்டுகளையும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்துள்ளது. மேலும் அமெரிக்காவுடன் சேர்ந்து பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, பிரிட்டன் ஆகிய மேற்கு நாடுகள் இணைந்து ஈரானை எச்சரித்துள்ளது. இந்நிலையில் உலக வங்கியும் ஈரானை தன் சார்பிற்கு மிரட்டி பார்த்துள்ளது. அதாவது உலக வங்கி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் அதன் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் எனவும் ஈரானுக்கு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈரானுடைய தலைவரை பல உலக நாடுகளின் தலைவர்கள் நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் இஸ்ரேல் மீது தற்பொழுது தாக்குதல் நடத்த வேண்டாம் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இவ்வாறான அறிகுறிகளை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என்பது உலக நாடுகளின் அச்சமாக உள்ளது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜோன் கிர்பி ஈரான் அல்லது மத்திய கிழக்கில் உள்ள அதன் பினாமிகள் இஸ்ரேல் மீது குறிப்பிடத்தக்க தாக்குதல்கள் நடத்தக்கூடும் என்றும் அமெரிக்கா அதற்கு தயாராகிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் அமெரிக்கா தனது பிராந்திய படை நிலைப்பாட்டை அதிகரித்துள்ளதாகவும் கிர்பி கூறியுள்ளார். இவ்வாறான பதட்டங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலின் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலின் ராணுவ கொமாண்ட் ஹெட் குவார்டர்ஸுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நெதன்யாகு அங்கு செல்வதற்கான தேவை என்ன என்ற கேள்வி இங்கு அதிக அளவில் எழுந்து வருகின்றது. இதற்கிடையில் ஈரானின் தாக்குதலை தடுப்பது மட்டுமல்லாமல் ஈரானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை எப்படி மேற்கொள்வது என்பது தொடர்பிலும் இஸ்ரேல் மீள் பரிசீலனை செய்து வருவதாக கூறப்படுகின்றது. இதற்கான அனுமதியை இஸ்ரேல் ராணுவ தளபதி வழங்கியுள்ளார். ஒஸ்டினுடன் கடந்த ஞாயிறன்று தொலைபேசியில் பேசியதை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் நேற்று உறுதி செய்துள்ளார். ஈரானின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கை மற்றும் மூலோபாய ரீதியான ஒருங்கிணைப்பு மற்றும் இஸ்ரேல் ராணுவத்தின் தயார்நிலை தொடர்பில் ஒஸ்டின் மற்றும் கல்லன் இருவரும் பேசியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் அனைத்துலக விமான நிறுவனங்கள் சில தங்களது விமான சேவைகளை ரத்து செய்துள்ளன. அத்துடன் சில விமான சேவை நிறுவனங்கள் தங்கள் விமானங்கள் மத்திய கிழக்கு வான்பரப்பில் பயன்படுத்துவதை தவிர்த்து வருகின்றன. மறுபுறம் வருகின்ற வியாழக்கிழமை அமெரிக்க, எகிப்து, கட்டார் முன்னிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் கடைசி வாய்ப்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதாக இருந்தது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து அப்பேச்சுவார்த்தை யாருடைய முடிவு எவ்வாறு அமைகிறது என்பதை பொறுத்து ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு காத்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஈரான் எவ்வாறான போர் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்பதை அவதானிப்பதற்கு ஈரானுக்கு உள்ளேயே இஸ்ரேலில் உளவு பிரிவு செயற்பட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. இஸ்ரேலின் மொசாட் உளவு உறுப்பினர்கள் ஈரானில் செயல்பட்டு வருவதனால் ஈரான் செய்கின்ற அடுத்தடுத்த நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் இஸ்ரேலுக்கு தெரிய வருகின்றபடியினால் இஸ்ரேல் தனக்கான பாதுகாப்பை மேலும் அதிகப்படுத்தி வருகின்றது. சமீப காலங்களாக ஹமாஸ் போராளி குழுக்களின் முக்கிய தலைவர்கள் மற்றும் தளபதிகள் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டு வருவது ஹமாஸுக்கு பெரும் பின்னடைவாக இருப்பதினால் போர் நிறுத்தத்திற்கான ஒரு உடன்பாட்டிற்கு வந்துள்ளது. இது ஹமாஸுக்கு மாத்திரமல்லாமல் ஹிஸ்புல்லாவிற்கும் பொருந்தும். ஏனெனில் ஹமாஸ் தலைவர்களுடன் இணைந்து ஹிஸ்புல்லா போராளி குழுக்களின் முக்கிய தளபதிகளும் இஸ்ரேலினால் தற்பொழுது படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். இருப்பினும் ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது சிறிய சிறிய அளவிலான தொடர் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். ஏனெனில் இஸ்ரேல் மீது ஒரு பெரும் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் எவ்வாறான பதில்களை மீண்டும் அனுப்பும் அல்லது அதற்காக எவ்வாறு தன்னை தயார்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை கண்காணிப்பதற்காகவே இவ்வாறான சிறிய தாக்குதல்கள் ஹிஸ்புல்லா போராளி குழுக்களால் மேற்கொள்ளப்படுகின்றது. இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் ஈரானுக்கும் இது மிகப்பெரிய ஒரு தரவாக காணப்படுகின்றது. இதே ஹிஸ்புல்லாவின் ஒரு முக்கிய போர் திட்டமாகவும் காணப்படுகின்றது. இருப்பினும் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக லேசர் தொழில்நுட்பத்துடனான முக்கிய பாதுகாப்பு வலயங்களை கொண்டு தன்னை பலப்படுத்தி வருகின்றது. இந்த லேசர் தொழில்நுட்பம் இதுவரை எந்த ஒரு உலக நாடுகளின் யுத்தத்திலும் பயன்படுத்தாத அளவு மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. இதன்படி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் தொடங்கினால் அது மிகப்பெரிய உலக யுத்தமாக வெடிக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதற்கிடையில் இஸ்ரேலின் பிணை கைதிகள் கொல்லப்படுவதாகவும் காயப்படுவதாகவும் ஹமாஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இது இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையாக வெளியிடப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டாரின் அழைப்பின் பேரில் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை நாளை மறுதினம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் புதிய போர் நிறுத்த திட்டத்திற்கு பதில் முந்தைய போர் நிறுத்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு மத்தியஸ்தர்களை கேட்டுள்ளது. காசாவில் ஆட்சி புரியும் ஹமாஸ் அமைப்பு அதன் உத்தியோகபூர்வ Telegram பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனினால் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முன்மொழியப்பட்டு ஐநா பாதுகாப்பு சபை தீர்மானத்தால் உறுதி செய்யப்பட்டு மே மாதம் ஆறாம் தேதி கட்டார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தர்களால் முன்வைக்கப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை அமைய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பு முன்னர் ஏற்றுக்கொண்டு இஸ்ரேலால் நிராகரிக்கப்பட்ட மே ஆறில் முன்வைக்கப்பட்ட திட்டத்தின்படி காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் கணிசமான பயண கைதிகள் விடுவிக்கப்பட்டு இஸ்ரேலிய சிறையில் உள்ள குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையான பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டிருந்தது. ஆக்கிரமிப்பாளர்களின் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை மூடி மறைக்கும் மற்றும் நமது மக்களுக்கு எதிரான அதன் இனப்படுகொலையை தொடர கூடுதல் கால அவகாசம் வழங்கும் பேச்சுவார்த்தைகள் அல்லது புதிய திட்டங்களை தொடர்வதற்கு பதிலாக இந்த திட்டத்தை மே மாதம் ஆறாம் தேதி முன்மொழிய மத்தியஸ்தர்கள் செயற்படுத்த வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு விடுத்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க தமது தரப்பு பிரதிநிதிகளை அனுப்புவதற்கு இஸ்ரேல் இணங்கியுள்ளது. எனினும் ஹமாஸ் அமைப்பு பங்கேற்பது குறித்து இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. எனினும் பைடனின் போர் நிறுத்த திட்டத்திற்கு இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை சேர்த்தது ஹமாஸ் தரப்பின் எதிர்ப்புக்கு காரணமானது. இதில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்புவதற்கு அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் எகிப்துடனான காசா எல்லை பகுதி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளையே இஸ்ரேல் முன்வைத்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்வதோடு தெற்கு நகரமான ஹான் ஜூனிஸில் இருந்து மக்களை வெளியேற இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் அங்கிருந்து வெளியேறும் ஆயிரக்கணக்கான மக்கள் உணவு மற்றும் நீரின்றி வீதியோரங்களில் உறங்கி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி கடந்த பத்து மாதங்களுக்கு மேற்பட்ட காலத்தில் காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழு ஆக அதிகரித்துள்ளதோடு மேலும் தொன்னூற்றி இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடக்கம் காசா மக்கள் தொகையில் ஒன்று தசம் எட்டு வீதமான மக்களை இஸ்ரேலிய படை கொன்றிருப்பதாக பாலஸ்தீன மத்திய புள்ளிவிவர அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இவர்களில் எழுபத்தி ஐந்து வீதமானவர்கள் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் அது கூறியது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.